வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை தைலாவரத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுடைய நோக்கம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் உங்களுக்கு சொல்ல வேண்டும் தான். இது பார்த்தங்க அப்படின்னா சந்தன மரம். சந்தன மரம்னாலே எல்லாருக்கும் தெரியும். இது சந்தனம். இந்த சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் கீழே எப்படி ஒரு பணக்கார பொண்ணு வேலைக்கு போகாது, வேலை செய்யாதோ, அதே போல் இதுக்கு தண்ணி குடிக்க தெரியாது இந்த மரத்துக்கு. அதனால் பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு செடி வைக்கணும். ஏதாவது நம்ம பொன்னாங்கண்ணி கீரை செடி ஏதாவது வச்சா அது தண்ணி இழுத்து கொடுக்கும், அப்போ அது வளரும். அது வந்து நிறையா பேருக்கு இது தெரியவே தெரியாது. பார்த்துங்க, இது வந்து பார்த்திங்கன்னா அரிப்புக்கு நல்லா கேட்கும். எந்த ஒரு இதுக்கும் முகம் அழகு இந்த மாதிரி இதுகளுக்கு இது வந்து பயன்படும். மிக மிக ஒரு நல்ல ஒரு மருந்து, மிக எதிர்பார்க்காத மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. இது வந்து நோய்களுக்கு எதிர்ப்பு சக்திக்கு நல்ல சிறந்த மருந்து. பார்த்துக்கோங்க. இது நீங்கள் எங்கே பார்த்தாலும் சந்தன கட்டை கடையில் கேளுங்க. மதுரையில் கேட்டாங்கன்னா அவங்க லைசன்ஸ் வச்சு வச்சுருப்பாங்க. அந்த சந்தன கட்டை வாங்கி வந்து உரசி உரசி உடம்புல முகத்தெல்லாம் போட்டாங்கன்னா வேர்வை நாத்தெல்லாம் அத்து போகும், முகம் அழகு கொடுக்கும், நிறைய அதுக்கு பயன்படுத்தும். பார்த்துக்கோங்க. இது மிகவும் நல்ல ஒரு மருந்து. பார்த்துங்க. எ என்னுடைய ஃபோன் நம்பர் மூணு ஒம்பது நாற்பத்தி ரெண்டு பதினேழு ஏழு எட்டு ஒம்பது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது மிகவும் ஒரு சிறந்த மருந்து என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.